அனைவருக்கும் இனி இனிய காலை வணக்கம் சொந்தங்களே. இன்று செப்டம்பர் ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதம் ஐந்தாம் நாள். இனிய காலை வணக்கம். இன்றைய தினம் ஆசிரியர்கள் தினம் மற்றும் அன்னை தெரசா நினைவு நாள் மற்றும் ஆசிரியர்கள் தினமாக டாக்டர் ராதாகிருஷ்ணனுடைய பிறந்த நாள் கொண்டாடப்படுகின்றது. ஏனென்றால் அவர் ஒரு ஆசிரியர். அவர் ஆசிரியர்கள் மீது வைத்திருந்த பற்றினால் தனது பிறந்த நாளை ஆசிரியர் தினமாக கொண்டாட வேண்டும் என்ற வேண்டுகோளின்படி வருடா வருடம் அரசால் ஆசிரியர் தினம் சிறப்பாக கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆசிரியர்கள் மாதா பிதா குரு தெய்வம், அதாவது அன்னை, தந்தை, ஆசான். இந்த உலகத்திலே நம்மை உலகத்துக்கு அறிமுகப்படுத்துகின்றவர் தாய். அந்த தாயானவள் பத்து மாதம் கருவறையிலே சுமந்து கண் துஞ்சாது அரும்பாடுபட்டு பெறுகின்ற நாம் எதிர்காலத்தில் அவர்களுக்கு ஒரு வீட்டிலே ஒரு ரூம் கூட கொடுப்பதற்கு தயங்குகிறோம். மிகவும் வருந்தத்தக்க ஒன்று. பத்து மாதம் முன்னை கருவறையில் சுமந்த தாய்க்கு வீட்டில் எத்தனையோ அறைகள் இருந்தாலும் அந்த அறைகளுக்குள் கொண்டு சென்று உட்காருங்கள், படுங்கள் என்று சொல்வதற்கான மனநிலை தொண்ணூறு சதவீதம் பிள்ளைகளுக்கு இல்லை. மிக வேதனையான ஒன்று. இந்த நிலை மாற வேண்டும். அதற்கு காரணம் அவர்களுக்கு கல்வி அறிவு இல்லை என்றுதான் நான் சொல்வேன். கல்வியை பற்றி சொல்கின்ற பொழுது, கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. ஒருவன் தான் படிக்கும் நூல்களை குற்றமுற படிக்க வேண்டும். அவ்வாறு படித்த பின் அப்படிப்புக்கு தக்கவாறு நன்னெறியில் இருக்க வேண்டும். கல்வியின் பயனும் கற்க வேண்டிய நூல்களும் கற்கும் முறையும் இதனால் கூறப்பட்டுள்ளன. எனவே தாயை கவனிக்காத எவன் எவனும் அவன் மந்திரிகம் அறிந்தவனாலும் இருந்தாலும் சரி, மாந்திரீகம் அறிந்தவனாக இருந்தாலும் சரி, ஆவியிடம் பேசுகிறேன் பாவியிடம் பேசுகிறேன் என்று சொன்னாலும் சரி, அவனுக்கு வாழ்க்கையில் நிம்மதி என்பதும் கிடையாது. அவன் வாழ்க்கையில் எந்த நிலைக்கு சென்றாலும் அவன் சமுதாயத்திலே ஒரு துச்சமாக மதிக்கப்படுகின்ற ஒரு மிருகமாகத்தான் மதிக்கப்படுவான் என்னை பொறுத்தளவிலே. எனவே அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. அடுத்து இன்னும் ஒன்றை சொல்லலாம்.
தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. இந்த உலகத்திலே கல்வி மாத்திரமே ஒரு மனிதனை கடைக்கோடியில் இருக்கின்ற குப்பனையும் சுப்பனையும் கூட ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய ஆற்றல் கல்விக்கு இருக்கிறது. அந்த கல்வியை கற்றுக் கொடுக்கின்ற முதல் ஆசிரியர் தாய். புரிந்து கொள்ள வேண்டும். அன்னை, தந்தை, ஆசிரியர். ஆசிரியருக்கு மூன்றாவது இடம்தான். அந்த அளவிலே தாய் முதலிடத்தை பிடிக்கின்றார். ஏனென்றால் தாய்க்கு முதலில் சொல்லிக் கொடுப்பவர் தாய், இரண்டாவது சொல்லிக் கொடுக்கின்றவர் தந்தை. தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவிகள் பெருமையில் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் இல்லை. இவ்வளவு அன்னையும் தந்தையும் வழங்க கவனிக்கப்பா. பெரிய நாட்டாம பண்ணிக்கிட்டு ஊரில் நான் அவன் பெரிய, எனக்கு அது தெரியும் இது தெரியும், உனக்கு என்ன தெரிஞ்சு என்ன புரியும் பிரயோஜனம்? உன்னால் அதை செய்ய முடிஞ்சதாப்பா? ஏன் நாமக்கல் சரி அது வேண்டாம், அந்த பேட்டர் வேண்டாம், அங்கே கூட உன்னால் குப்பு கட்ட முடியலையே. அப்புறம் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். நீ கடவுளை ஆயிரம் கடவுளை போய் கும்பிட்டாலும் நான் சுத்தர் மயிறு தயிர்னு சொன்னாலும் அது ஒன்றுமே ஆகாது. முதலில் உன் அன்னையை தொழு, தந்தை சொல் கேள், அப்புறமா நீ வழங்கலாம். ஆக இந்த ஆசிரியர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு சிறிய கதை சொல்கின்றேன். நானும் ஒரு ஆசிரியர் என்று சொல்லிக் கொள்வதில் பெருமை அடைகின்றேன். நான் தட்டச்சிலை ஆசிரியர் பயிற்சி படித்து ஆசிரியர் பணியை நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற சூழலிலே கணிப்பொறி வருகிறது. கணிப்பொறி வந்தவுடனே இந்த ஆசிரியர் தட்டச்சு ஆசிரியர்கள் அந்த பணியை நிரப்பப்படவில்லை. நிரப்பியிருந்தால் நானும் இன்று ஒரு ஆசிரியராக இருந்திருப்பேன். அந்த வாய்ப்பு எனக்கு கிட்டவில்லை. இருப்பினும் கூட எனது மனைவி ஒரு ஆசிரியர், என் தந்தையும் ஒரு ஆசிரியர். அவர் ஒரு தையல் ஆசிரியர். ஆசிரியர் என்றால் பாடம் சொல்லிக் கொடுத்தால் மட்டும் ஆசிரியர் நினைக்கக்கூடாது. எந்த தொழிலை எவர் கற்றுத் தருகிறாரோ, ஒரு மண்பானை செய்ய ஒரு கற்றுக் கொடுத்தால் அவர் ஒரு ஆசிரியர். ஒரு தையல் கலை சொல்லிக் கொடுத்தால் அவர் ஒரு ஆசிரியர். ஒரு த பயிற்சி பட்டறைகளை சொல்லிக் கொடுத்தால் அவர் ஒரு ஆசிரியர். ஆக ஆசிரியர் என்பவர் தவறாக நினைத்துக் கொள்ள வேண்டாம். ஆசிரியர்களை பாடம் சொல்லிக் கொடுத்தால் மட்டும் ஆசிரியர் கிடையாது, எதை சொல்லிக் கொடுத்தாலும் அவர் ஒரு ஆசிரியர். ஆக மாதா பிதா குரு தெய்வம். தாய் முதல் ஆசிரியர், தந்தை இரண்டாவது ஆசிரியர், ஆசிரியர் மூன்றாவது ஆசிரியர். ஆக தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் உலகை. தாய் இந்த உலகத்தில் உன்னை அறிமுகப்படுத்தியவர், தந்தை இந்த உலகத்தில் உன்னை பிரபலப்படுத்தியவர்.
தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னு ஏன் சொல்கிறான்னா, எந்த தகப்பன் தன்னுடைய பிள்ளைகள் வந்து நல்லா இருக்கணுங்கிற ஆயிரம் ஆச ஆலோசனைகள் சொல்லுவாங்க. அது இன்றைய இளைஞர்கள் பிடிச்சிக்கிட்டீங்களா மேலே போயிருவீங்க. அவர் இருக்கிறார் போகிறார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் பாட்டு இருப்பி, அவர் இருக்கிறதுட்டே உங்களை எல்லாம் பண்ணுவார். அப்புறமா உங்களை நீங்கள் பார்த்துக்கணும். You stand your own leg. சொந்த காலில் இருக்கக்கூடிய அளவிலே நீ கற்க வேண்டும். அந்த கல்வி என்பது நீ ஆசிரியரிடத்திலிருந்து தான் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில்லை. தாயிடமிருந்து கற்கலாம், தந்தையிடமிருந்து கற்கலாம், நல்ல நண்பர்களிடமிருந்து கற்கலாம், ஏன் ஒரு சிறு குழந்தைகளிடமிருந்து கூட நீ கற்கலாம். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. ஒரு சின்ன குழந்தை சொல்கிறவங்க வேண்டிய அதை கேட்கக்கூடாதுன்னு நினைக்கலாம், அதுலேயும் அர்த்தங்கள் இருக்கும். ஆசிரியர்கள் வந்து எப்படி இருக்கணும்னு சொன்னால் நாளை வந்து மைண்டை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். என்னுடைய நண்பர் ஒருவர் வந்து மாவட்ட ஆட்சியராக இருக்கார், சுப்பிரமணியன், இள சுப்பிரமணியன். எண்பத்தி ரெண்டு எண்பத்தஞ்சு பிகாம் படித்தார் என் கூட. அவர் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னே மதுரை கலெக்டராக இருந்துச்சார். இப்போ வந்து தமிழ்நாடு அளவில்.